கேட்பீங்க, நான் சொன்னா நீ அதைத்தான் கேட்பீங்க. நல்லா தெரியும், எனக்கு தெரியாதில்ல.
அதான்
அதுக்கு என்னன்னா, தலைவர் போல பரப்புறக்காக குறுகிய காலத்தை நான் ஒரு அதிமுக காரன் புரட்சி தலைவர் அம்மா தலைமை ஏற்று செயல்பட்டு இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது யார் இருக்காங்க சொல்லுங்க? இது யாருக்கா? ஒரு வருஷம் கூட கிடையாது. 3 வாரம் தலைவர் மறைஞ்சு. எனக்கு என்ன ஒரு ஆசைனா, தலைவர் படத்துல என்ன பண்ணாரோ அது வாழ்க்கையில் இருந்தார். வாழ்க்கையில் என்ன பண்ணாரோ அதைத்தான் படத்தையும் சொன்னார். அதெல்லாம் மக்கள் அவரை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் 67ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பூமியில ஆட்சி ஓடுவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற காரணம் மந்திரம் தான். தைரியமா சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற அரசியல் களம் நான் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிக்கிறேன். ஆனா ஏதோ நடக்குது, என்ன நடக்க போகுது தெரியல.
அண்ணன், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் காலங்கள்ல மனு தாக்கல் வாய்ப்பாஸ் வர கடைசி நாள கூட அரசியல் மாறாது. அரசியல் யாருக்கு நான் ஒரே முடிவு, என் உயிர் உள்ளவரை அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, என் உயிர் உள்ளவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியிலும் அதை வகுத்து கொடுத்த புரட்சி தலைவர் அம்மா வழியிலும் தொடர்ந்து செல்வேன்.
நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க சார்? இப்ப வர
அது ஒரு சிறு தேர்தல் இருந்தாலும் நான் தயங்க மாட்டேன்.
இப்ப தலைமை ஏற்றுக்கிறவர் வந்துட்டு
எனக்கு cinema அது பெரியவர்கள் கூடி, ஏன்னா நான் இன்னைக்கு வரைக்கும் தொண்டனா இருக்கேன், எந்த பொறுப்பும் எனக்கு கிடையாது, கொடுக்கல. நான் எப்படி சொல்ல முடியும்?
நீங்க ஒரு எம்பியா வந்திருக்கிறீங்க ஒரு
எப்படி இருக்கேன்? நீங்க கேட்கறீங்க, அவங்களுக்கு வரணும்ல போது 98ல எம்பி நான் சும்மா நிக்கிறேன். இப்ப கட்சியில் இருக்கேன், அவ்வளவுதான்.
இல்ல தொண்டனாக இருந்தாலும்
இல்ல இது இதோட இதை வந்து நீங்க
சொல்ற நிலைமை இல்லை எனக்கு.
அதிமுகவினுடைய தற்போதைய நிலையை பற்றி தொண்டனாக உங்களுடைய கருத்து என்ன?
கருத்து உங்க கருத்து
ஒருங்கிணைப்பதற்காக செங்கோட்டையன் போன்றவர் முயற்சி பண்றாங்க.
சார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழையும் புரட்சி தலைவர் அம்மா புகழையும் யார் குறைத்தாலும் நான் ஒத்து போக மாட்டேன். யார் என்ன பண்ணாலும் ஏன் வழி நான் போயிட்டு இருப்பேன். என்னுடைய எண்ணம் என்ன? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியில் புகழ் சேர்க்கணும், புரட்சி தலைவர் அம்மா வழியில புகழ் சேர்க்கணும். அந்த இதுதான் என்னுடைய எண்ணமே. அதை என்ன பண்றது எனக்கு கிடையாது.
இல்ல உங்களுடைய நிலைப்பாட்டுல பார்த்தா எல்லாம் ஒருங்கிணைங்கிறது தான் உங்களுடைய கருத்து தெரியுது. அப்படி பார்க்கிற பொழுது
அது என்ன டைம் தான் வரும். அன்னைக்கு கவுண்டமணி சொன்ன மாதிரி அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா போற மாதிரி அதை எடுத்துட்டு போக முடியாது. அப்படியே இருக்குங்க சண்டை சச்சரவு. வீட்டுல இல்லைன்னா புருஷன் சண்டை வர்றது இல்லையா, மாமியார் மருமக சண்டை வர்றது இல்லையா, வரத்தான் செய்யும். அப்படிதான் இருக்கும். அண்ணன் தம்பி தான். இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க. என் வீட்டுல இருக்கு, அண்ணன் வீட்டுல இருக்கு, எல்லா வீட்லையும் இருக்கு. சண்டை அப்படித்தான் வரும். ஆனால் என்ன சண்டை நடந்தாலும் இறுதியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்து கொடுத்த பாதை அவருடைய புகழ், புரட்சி தலைவர் அம்மாவின் சிறப்பான ஆட்சி, அவர்கள் ஒரு சிங்க பெண்ணாக இருந்து நடத்தது. அந்த வழியில் நான் செய்வேன். அது ஒரு தீர்க்கமான, நான் என்ன சொல்ல முடியும்? அந்த எப்படி கட்சிக்கு உழைச்சல் எல்லாருக்கும் தெரியும். இங்க இருக்கிற மக்கள், தமிழ்நாடு மக்கள் அனைத்து இருக்காங்க. குறிப்பா தாய்மார்கள் வரும்போது பார்த்தீங்க,
இல்ல உங்க கருத்துப்படி ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்தை நாங்க எடுத்துக்கலாமா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ், புரட்சி தலைவர் அம்மா புகழ் குறையக்கூடாது என்றது கருத்து.
இல்ல அதான் நானு
அது ஒன்னா ரெண்டா
அதான அதான் கருத்தை
அந்த கருத்தை வந்து நாங்க
அதுதான் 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 நான் போவேன். அது இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? அந்த வார்த்தை வந்துடல. அதை நடக்குது என்னன்னு தெரியுது, ஆனா என்ன நடக்க போகுது தெரியல. நம்ம சொல்ல முடியும். அந்த சொல்லக்கூடிய பவர்ல நான் இல்லை.
இல்ல, உங்களால் முடிந்த முயற்சிகள் ஏதாவது இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
என்னுடைய முயற்சி சார் இது வரைக்கும் வந்து சொல்லிட்டேன். 86ல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே கட்சியில் வந்துட்டேன். 30 வருஷம் தொடர்ந்து நான் போகாத பிரச்சாரம் கிடையாது, போகாத ஊர் இல்லை, மிதிக்காத தெரு இல்லை, பார்க்காத மக்கள் கிடையாது.
இல்லண்ணே, அண்ணே இப்ப வந்து ஒருங்கிணைக்கணும்னு கே செங்கோட்டையன் சொல்லியிருக்காரு. ஒருங்கிணைக்கணும்னு சொன்னவரை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப வந்து நீங்க சொன்ன முடிவுக்கு எதிராக இருக்காருன்னு நம்ம நினைச்சுக்கலாமா அந்த விஷயத்த?
அதெல்லாம் அரசியல்ல அப்படித்தான் இருக்கு சொன்னேன்ல. அரசியல்ல அது சாதாரண வரும், சண்டை அப்படியே போயிருமா, ஏதோ ஒரு முடிவு வரும். எங்க சுத்தி எங்க வந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி அவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில், புரட்சி தலைவர் அம்மா வகுத்து கொடுத்த பாதையில், அது இந்த புகழ் குறைய நான் விடமாட்டேன். என் உயிரை கொடுத்தாவது அவங்களை புகழை பெறும்.
அது போன்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது.
வரும்போது நான் சொல்றேன், வேட்பு மனு தாக்கல் வாங்க கடைசி நாள் வரைக்கும் அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம். இன்னும் 8 மாசம்
நடிகர் விஜய் அரசியல் பயணம் எப்படி பாக்குறீங்க?
வரட்டும், அதெல்லாம் தீர்ப்பு சொல்றது மக்கள், நான் இல்லை.